தினமும் என்ன சமைக்கிறதுன்னு யோசிச்சு யோசிச்சு பாதி டைமும் வேஸ்ட் ஆகிடும். ரொம்பவே சிம்பிளாக குயிக்காக ரெடி பண்ணுற மாதிரி சின்ன வெங்காயத்தை வச்சு சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லின்னு எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்றதுக்கு பக்காவான side dish recipe தான் பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சுவையான சின்ன வெங்காய பச்சடி செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்து சூடு பண்ணிவிட்டு 2-3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிச்சிடுங்க. இது கூட 2 பச்சை மிளகாயை இது போல் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கிலோ சின்ன உள்ளியை தோலை உரிச்சிட்டு இது போல் 1-2 கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2-3 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த உள்ளியை நல்லா வதக்கிடுங்க. உள்ளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகணும், அது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சின்ன உள்ளியை முழுமையாக வதக்கணும்னு தேவையில்லை, முக்கால் ஸ்டேஜ் அளவுக்கு வதக்கிக்கிட்டால் போதும். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வந்ததும் இது கூட நல்லா பழுத்த தக்காளி 1/4 கிலோவை விட கொஞ்சம் கம்மியாக சின்ன சின்னதாக இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கணும், அது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது தக்காளி வதங்கக்கூடிய நேரத்திலேயே ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்காம இது போல் கொர கொரப்பாக அரைச்சிடுங்க. இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போது நம்ம வதக்கிட்டு இருந்த சின்ன உள்ளியும் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கியிருக்கு. இப்போ இது கூட மசாலா சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் வத்தல் தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அந்த தண்ணியையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் வேக வச்சா போதும். ரொம்பவே சுவையான வெங்காய பச்சடி ரெடி. விருப்பப்பட்டீங்கன்னா ஃபைனலாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லிக்கீரையை நறுக்கி தூவி சர்வ் பண்ணுங்கள். நல்லா வாசனையாக ரொம்பவே சுவையாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் இதே மாதிரி இந்த வெங்காய பச்சடியை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சோறு, இட்லி, தோசை, சப்பாத்தினி எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்றதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இந்த சின்ன வெங்காய பச்சடி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.